அதற்கடுத்ததாக மிக அழகாக அற்புதமான வார்த்தை, முக்தானாம் பரமாகதிஹி. முக்தானாம் பரமாகதி. முக்தானாம், முக்தின்னா என்னது?
வீடு பேர் அடைகிறது.
வீடு பேர் அடையிறது. அழகாக சொல்றாங்க பாருங்க, வீடு பேர். தமிழ்ல அருமையான வார்த்தை வீடு பேரு. வீடுன்னா என்னது? நாம் இருக்கிறது தான் வீடு தான். ஆனால் வீடுங்கிறது இலக்கணத்தில் உங்களுக்கு என்ன கிராமர் நடத்த ஆரம்பிச்சிட்டேன்னா என் கிளாஸ் மாதிரி போயிடும், இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்கிறேன். வீடுன்னா என்னதுன்னா இலக்கணத்தில் முதல் நிலை தெரிந்த தொழிற்பெயர்தான். அதாவது எந்த வார்த்தையிலேருந்து அது ஆரிஜின் வருதுன்னா விடுதல், விடுதல், அப்புறம் விடு, அந்த தல் எடுத்துடணும், விடு, அப்புறம் வீடு, விடுதல் விடு வீடு, கெடுதல் கெடு கேடு. அந்த மாதிரி விடுதல் விடு வீடு. என்ன அர்த்தம்னா இந்த உலக ஆசைகளை விடுதல் வேண்டும், அது முதல் வார்த்தை விடுதல். அப்புறம் இந்த உலக ஆசைகளை அறவே நீ விடு, விடுதல் விடு. அதற்கடுத்து இந்த உலக ஆசைகளை விட்டால் கிடைப்பது வீடு.
வீடு பேர்.
என்ன அழகா தமிழ்ல சொல்லியிருக்காங்க பாருங்க, விடுதல் விடு வீடு. அப்ப வீடு பேறு என்பது மீண்டும் பிறவா பெருநிலை. ரெண்டு இருக்கு. முக்திங்கிறது எப்படின்னா மீண்டும் பிறவா பெருநிலை, திருப்பி ஜென்மமே இல்லை. அதுதான் நம்ம பகவானை கேட்கணும், அவ்வளோ சீக்கிரம் வாய்க்காது. ஜென்மம் அற்று போக வேண்டும்னு கேட்கணும். ஆனால் நமக்கு பல ஜென்மங்கள் கடந்து அற்புதமான மானுஷ்ய ஜென்மம் இப்போ கிடைச்சிருக்கு. நம்ம திருப்பி திருப்பி தவறுகள் அதிகமாக தெரிஞ்சு தெரிஞ்சே இழைக்கும் பொழுது சொர்க்கத்துக்கு தள்ளப்படுறதில்லை, நரகத்துக்கு போகிறோம். அங்கே தண்டனைகள் அனுபவித்து மீண்டும் ஜென்மா எடுக்கணும். சொர்க்கத்துக்கு போனால் ஜென்மா உண்டானா உண்டு, அங்கே சந்தோஷமாக இருந்துட்டு மீண்டும் ஜென்மா எடுக்கணும். அந்த டைம் முடிஞ்சதும் திருப்பி நம்மளை அனுப்புவாங்க. அப்போ எங்கே போனால் ஜென்மா இல்லை?
அவருடைய திருமலரடியில் போய் சேர்ந்துட்டாங்க.
திருமலரடியில் சரணாகதி அடைஞ்சிட்டா அவ்வளோதான், அதோட சரி. வைகுண்ட பிராப்தின்னு போடுறான்ல, யாராவது இறந்துட்டா வால் போஸ்டில் வைகுண்ட பிராப்தி அடைந்தார், இல்லைன்ற சிவலோக பதவி அடைந்தார். வைகுண்ட பிராப்தம்னா திருப்பி வராத ஸ்டேஜ். சீதா ராமன் காற்றுக்கு செலவிருக்கிறான், என்ன கௌசல்யாவிடம் சொல்லிவிட்டான். அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு தான் போகிறது வழக்கம். விஸ்வாமித்திரர் யாகத்துக்கு கூப்பிட்டப்பையும் அம்மாட்ட தான் சொன்னா அப்படி. அதனால தான் அவர் விஷ்ணு சகசிரநாமத்து சுப்பிரபாதம் எழுதுறது அவர் தான். ராமாயணத்திலிருந்து தான் வருது சுப்பிரபாதம். சுப்பிரபாதம் எழுதும் பொழுது அவர் அதான் சொல்கிறார், கௌசல்யா சுப்ரஜா தசரதா சுப்ரஜான்னு போடல, தசரதனின் நல்ல மகனே போடல. ஏன்னா அவருக்கு கோபம், கூப்பிட்ட உடனே அனுப்பலை. பார்க்கலாம் கருப்பாக இருக்கிற அவனை அனுப்புன்னா கரிய செம்மல் ஒருவனை தந்துடுதின்னா, ஆஹா மாட்டேன், நான் வேணா வரட்டுமா, என் பேரே தசரதன், 10 திசைகளில் ரதங்களை செலுத்துபவன்னா, உனக்கு நான் வேணா யாக சம்ரக்ஷணம் பண்ணட்டுமான்னு தசரதன் கேட்டவொடனே சரியான கோபம். அதனால் அப்புறம் குலகுரு தடுத்து சொல்லி, இல்லை விஸ்வாமித்திரர் கேட்குறாருன்னா கொடுத்துடணும், உன் பையனை கொடு அப்படின்னு உடனே கரிய செம்மலான ராமன் கௌசல்யாட்ட போய் இதே விஷயத்தை சொன்ன உடனே, அப்படியா, யார் கூப்பிட்டது? விஸ்வாமித்திரர். அப்போ உடனே புறப்படு.
அதுதான் தாய். உடனே அதுதான் ரொம்ப நேரம் யோசிக்கிறாராம். விடிய காலையில் ராமர் அந்த இலை தழைகளை வச்சு படுக்க வைக்கிறாரு. விடிகாலையில் ராமரை எழுப்பணும். எங்க விஸ்வாமித்திரர் அங்கே வனத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு, தாடகை வதமாகணும். அந்த நேரம் காலம்பர அவரை எழுப்பணும். என்ன சொல்லி எழுப்புவது? ராமானே கூப்பிட்டுடலாமா? கண்ணான்னு கூப்பிடலாமா? என்ன சொல்லி எழுப்புவது? நம்ம வீடுகள்லாம் நிறைய நேரம் பசங்க தூங்குனா 8 மணி 9 மணி ஆயிடுச்சு, சனியனே சீக்கிரம் எழு. அதுதான் அபசப்தங்கள். அதுதான் அஸ்து தேவதைகள் சதா இருந்து நீங்கள் எது சொல்கிறீங்களோ அப்படியே ஆகட்டும் அப்படின்னு. அதுக்கு தான் வீடு கிரகப்பிரவேசம் இதெல்லாம் சாநித்தியங்கள் ஏன் பண்ணுறதுன்னா, அஸ்து தேவதைகள் இருந்து கொண்டு உங்களை நீங்கள் என்ன வார்த்தை சொல்கிறீங்களோ அதை அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்னு சனியனே சனியனேன்னா அதுதான் வந்து சேரும். அப்போ ராமர் என்ன பண்ணுறாரு? ரொம்ப நேரம் யோசிக்கிறார். கௌசல்யா சுப்ரஜா கூப்பிட்ட உடனே அனுப்புனது அவங்க அம்மா தான், அதனால் அதில் ஆரம்பிக்கிறார். ராமா பூர்வா பிரவர்த் அப்படி வருது இல்லைங்களா? அதனால கௌசல்யான்னு ஆரம்பிப்பதற்கு காரணம் இதுதான். சுப்பிரபாதம் அதில் ஃபேமஸ். விஷ்ணு சகஸ்ரநாமம் மகாபாரதத்தில் ஃபேமஸ். பீஷ்மர் அம்பு படுக்கையிலிருந்து தர்மராஜாவுக்கே சொன்னது. அதில் தான் நம்ம இப்போ ரெண்டாவது ஸ்லோகத்தில் முக்தானாம் பரமாகதி பார்க்குறோம். சீத்தை சொல்கிறாள், ராமா நானும் காட்டுக்கு வருவேன். அப்போ இருந்து தான் ஆரம்பிச்சிச்சு. புறப்படும் போது நானும்னு சொல்லாது, புறப்படும் போது நானும் வரேன்னு சொல்லாத அப்படின்னு எவ்வளோ கஷ்டப்பட்டா பாருங்க சீதா. ஆனால் அவங்க பட்ட கஷ்டமெல்லாம் வாழ்க்கைக்கு நமக்கு அனுபவத்தை கற்றுக் கொடுப்பதற்காகவே ஒழிய அவர்கள் கஷ்டப்படலை, படுற மாதிரி ஒரு பாவனை பண்ணாங்க. அதை நாம் யோசிக்கணும். அப்போ முக்தானாம் பரமாகதிக்கு இப்போ மீண்டும் வரேன். இல்லை அங்கே கல் முள்ளெல்லாம் இருக்கும், நீ வராத ராமர் சொல்கிறார். சீதா சொல்கிறா, நின் பிரிவினும் சுடுமோ அக்காடு. கம்பர் எழுதுறார் பாருங்க என்ன அருமையா. நின் பிரிவினும் சுடுமோ, உன்னோட பிரிவை விடவா அந்த காடு சுடப்போது எனக்கு, அந்த கல் முள் வெயிலெல்லாம் நான் உன் கூட தான் வருவேன் அப்படின்னு சொன்ன உடனே இல்லை முடியாதுன்றார் ராமர். உடனே சீதா கேட்குறா, ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொன்னால் சரியான பதிலாக இருந்தால் நான் இருந்துடுறேன். சொர்க்கம் எது, நரகம் எது? சீதாலட்சுமி கேட்குறா. ராமர் சொல்கிறார் அதுக்கு, சொர்க்கம்னா என்னது? இந்திரனுடைய உலகம் சொர்க்கம், நரகம் யமனனுடைய உலகம் நரகம், இதுதான் அப்படின்னாரு. அது இல்லை, எனக்கு சரியான பதிலாக தெரியல, சரியான பதில் சொல்லுங்க அப்படின்னு உடனே ராமர் யோசிக்கிறார். சீதாவே சொல்ல ஆரம்பிக்கிறார்.